ஆண்டவர் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவுக்கே சகல துதிகன மகிமை உண்டாவதாக. Eat and Taste Daily இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதை வாழ்த்துவதிலே ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். தௌசண்ட் ஃபாலோவர்ஸை கடந்து போய் கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சிக்காக நான் தேவனை துதிக்கிறேன். இதிலெல்லாம் ஒளிபரப்பு செய்கிற அந்த அன்பு சகோதரருக்காக, அவருடைய குடும்பத்திற்காக நான் மனதார நான் கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தருடைய தரிசனத்தை பெற்று ஆண்டவருக்கென்று பாரத்தோடு அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பல மக்களுக்கு அது புரோஜனமாய் இந்த தேசத்தில், இந்த உலகத்தில் இந்த பணிகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒருவரை அநேகரை கர்த்தருக்குள் கொண்டு வருவதற்கு இந்த அன்பான மகனை தேவன் பயன்படுத்தி இருக்கிறார். அந்த மகனுக்காக நான் கர்த்தரை நன்றி செலுத்துகிறேன். ஒருவேளை நல்ல ஒரு தாய், நல்ல ஒரு தகப்பன், ஒருவேளை கர்த்தருடைய பாதையில் அந்த மகனை உருவாக்கி இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை செய்து நிறைவேற்றுவதற்காக தரிசனத்தோடு அந்த பிள்ளையை அந்த பெற்றோர்கள் வளர்த்தார்கள், அந்த பெற்றோர்கள் உருவாக்கினார்கள். அதில் வருகிற ஒவ்வொரு காரியங்களை பார்க்கிற பொழுது ஒவ்வொரு நாளும் வித்தியாசமான வசனங்கள், வித்தியாசமான காரியங்கள், ஒவ்வொரு உள்ளங்களை தொடத்தக்கதாய் கர்த்தர் அந்த நிகழ்ச்சியின் மூலமாய் அநேகரோடு பேசி இருக்கிறார். அநேகரை கர்த்தர் ரட்சித்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு கல் நல்ல காரியங்களை செய்கிற இந்த அன்பான பிள்ளைகளை நான் மனதார நான் வாழ்த்துகிறேன். இன்னும் இந்த வேத வசனம், இன்னும் ஆண்டவருடைய வார்த்தைகள் அநேக மக்களுக்கு, அநேக ஜனங்களுக்கு, அநேக லட்சங்களுக்கு, கோடிகளுக்கு பயன்படுகிற ஒரு பாத்திரமாக தேவன் இந்த பிள்ளைகளை ஆண்டவர் பயன்படுத்துவாராக. ஒருவேளை உலகத்தில் ஒரு பணிகளை செய்து கொண்டிருந்தாலும் கர்த்தருக்கென்ற ஒரு உன்னதமான பணிகளை செய்வதற்காக தன்னை தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து அந்த அன்பான மகன் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அன்பான மகனுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் இன்னும் நல்ல பலனை, நல்ல சுகத்தை, நல்ல பாதுகாப்பை கொடுத்து இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் அவர்களை பயன்படுத்துவார்களாக. அவருடைய குடும்பத்தை ஆண்டவர் நடத்தட்டும். அவருடைய அருமையான பெற்றோர்கள், சகோதரர்கள் எல்லாருக்கும் முன்பதாய் இந்த அன்பான பிள்ளைகளை இன்னும் தேசத்தில், உலகத்தில் அநேகருக்கு சாட்சியாக ஆண்டவர் அவர்களை பயன்படுத்துவாராக. நான் மனதார வாழ்த்துகிறேன். அந்த நிகழ்ச்சியை வாழ்த்துகிறேன். பார்க்காதவர்கள் அதை பாருங்கள். இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமாகவே தேவன் அவர்களை பயன்படுத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றிகளை நான் கூறுகிறேன்.